வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மு மகேஸ்வரி மற்றும் ஆவுடையானூர் ஊராட்சி வார்டு பெண் மற்றும் ஆண் உறுப்பினர்கள் தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து மக்கள் குறை தீர்க்கும் மனு நாள் முகாமில் கலந்து கொண்டு ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவரின் ஆதரவு கைக்கூலிகள் தொடர்ந்து பெண் ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை தகாத வார்த்தைகளால் அவதூறாக பேசி மிரட்டல் விடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் மனு கொடுத்துள்ளனர். அவர்கள் புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: மரியாதைக்குரிய தென்காசி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மேலான பார்வைக்கு மேற்கண்ட ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பகுதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளான ஊராட்சி வார்டு பெண் உறுப்பினர்களாக செயல்பட்டு வரும் எங்கள் ஊராட்சி வார்டு பகுதியில் பொதுமக்களுக்கு பல அடிப்படை வசதிகள் கொண்ட பணிகளை ஊராட்சி நிர்வாகம் மூலம் கோரிக்கை வைத்து அரசிடமிருந்து நிதி பெற்று அதன் மூலம் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை முன்னின்று செய்து வரும் சூழலில் சமீப காலமாக ஊராட்சி மன்ற தலைவர் திரு குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி அவர்கள் மக்கள் நல திட்டங்களுக்கு அரசு வழங்கும் நிதிகளை மோசடியாக நடக்காத பணிகளை நடந்ததாக கூறி நலத்திட்ட நிதிகளை கையாடல் செய்து ஊழல் மோசடி முறைகேடுகளில் ஈடுபட்டு வருகிறார் என தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் பெற்ற ஆதாரங்களை ஆவணமாக தங்கள் பார்வைக்கு புகார் மனு மூலம் ஆவுடையானூர் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் பனிரெண்டு பேர் புகாராக தங்களிடம் மனு அளித்தோம். இதை மனதில் வைத்துக் கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியுடன் வஞ்சக தீய எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு பழி வாங்கும் நோக்கில் கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மாதாந்திர கூட்டத்தில் கலந்து கொள்ளும் பெண் ஊராட்சி வார்டு உறுப்பினர்களான எங்களை ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு இரா குத்தாலிங்கராஜன் என்கிற கோபி அவர்களின் தூண்டுதலின் பேரில் ஊராட்சி தலைவருக்கு ஆதரவாக உள்ள சில கைக்கூலி அடியாட்களை ஏவி பெண் ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை அவதூறான தகாத வார்த்தைகளால் பேசி மிரட்டல் விடுத்து உயிருக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக தொடர்ந்து செய்து வருகின்றனர். இதனால் பெண் ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் ஊராட்சி மன்ற நிர்வாக பணிகளில் பங்கேற்க முடியாதபடி தடுக்கும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றனர். இதுபோன்ற சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டு ஊராட்சி மன்ற தலைவரின் ஆதரவு கைக்கூலி அடியாட்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஊராட்சி வார்டு பெண் உறுப்பினர்களை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை உடனே விரைவாக மேற்கொள்ள வேண்டும். ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற பெண் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஆண் வார்டு உறுப்பினர்கள் என மொத்தம் பனிரெண்டு வார்டு உறுப்பினர்கள் சார்பில் புகார் மனுவை தென்காசி மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மக்கள் குறை தீர்க்கும் மனுநாள் முகாமில் கலந்து கொண்டு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்து புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். சத்தியமித்ரன் செய்திக்காக தென்காசி தலைமை செய்தியாளர் திருமுருகன்.
ஆ அதாவது என்னோட பேர் வந்து மகேஸ்வரி, ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து பஞ்சாயத்தில் வந்து மாதாந்திர கூட்டம் நடக்கும்போதும் சரி, கிராம சபை கூட்டம் நடக்கும்போதும் சரி, பெண்களை வந்து தர குறைவாக பேசுகிறாங்க. அது வந்து தலைவர் வந்து ஆட்கள் செட் பண்ணி தர குறைவாக பேசுகிறாங்க. அதனால் நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம், மனு கொடுக்க வந்திருக்கோம்.
இப்போ வார்டு உறுப்பினர்கள், நாங்கள் வார்டு வார்டு உறுப்பினர்கள் எட்டு பேர் சேர்ந்து நாங்கள் வந்திருக்கோம் மாவட்ட ஆட்சியருக்கு. பன்னிரெண்டு பேர் பன்னிரெண்டு பேர் லேடிஸ் எட்டு பேர் அவங்க தரக்குறைவாக பேசுகிறதுனால அவங்க வந்திருக்கோம்.